வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியலை ஆய்வு செய்து கண்காணிக்க பத்து மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமனம். இந்திய தேர்தல் ஆணையம் அதிரடி. கார் சிலிண்டர் வெடித்த விவகாரம் தொடர்பாக அனைத்து ஜமாத் தலைவர்களுடன் கோவை மாவட்ட ஆட்சியர் கருத்து கேட்பு. கோவையை பாதுகாக்க வலியுறுத்தி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி முழு அடைப்பிற்கு பாஜக அழைப்பு. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் முதல் கூட்டம். குஜராத் சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கந்தசஷ்டி விழா கோலாகலம். தேரை வடம் பிடித்து இழுத்தார் அமைச்சர் சேகர்பாபு. யுக்ரைன் போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என ரஷ்யாவிடம் இந்தியா வலியுறுத்தல். அணு ஆயுத போர் ஒத்திகையை தொடங்கிய ரஷ்ய படைகள். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நெதர்லாந்து அணியுடன் இந்தியா இன்று மோதல். குரூப் டூ பிரிவின் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திலிருக்கும் இந்திய அணி. இனி விரிவான செய்திகள். வாக்காளர் பட்டியலை ஆய்வு செய்து கண்காணிக்க பத்து மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இந்திய தேர்தல் ஆணையம் நியமனம் செய்துள்ளது. வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியை அடிப்படையாக கொண்டு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நடைபெறவுள்ளன. இந்த பணிகளை கண்காணிக்கும் பொருட்டு பத்து மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை ஆணையம் நியமனம் செய்துள்ளது. இந்த அதிகாரிகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு குறைந்தது மூன்று முறையாவது சென்று மேற்பார்வையிட்டு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் கூட்டங்களை நடத்தி பொதுமக்களை சந்தித்து வாக்காளர் பட்டியல் சார்ந்த புகார்கள் குறித்து ஆய்வு செய்வார்கள். அவர்களின் ஆய்வுக்கு பின்னர் தேர்தல் ஆணையத்திற்கு அறிக்கையை அனுப்புவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் தொட்டியில் மனிதர்களை இறக்கினால் சிறை தண்டனை வழங்கப்படும் என தேசிய பட்டியல் இனத்தோர் ஆணைய துணைத் தலைவர் அருண் ஹால்டர் எச்சரித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் கழிவுநீர் தொட்டியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் அண்மையில் உயிரிழந்தனர். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இறந்தவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என உறுதியளித்தார். இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், கழிவுநீரை அகற்றுவதற்கு இயந்திரங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார். கழிவுநீர் தொட்டியில் மனிதர்களை இறக்கினால் சிறை தண்டனை வழங்கப்படும் என எச்சரித்த அருண் ஹால்டர், இதுகுறித்து அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கோவை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் கைதானவர்களை மூன்று நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
இந்த வழக்கில் உஃபா சட்டத்தின் கீழ் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தொடர்ந்து விசாரணை நடந்து வரும் நிலையில் வழக்கில் கூடுதல் ஆதாரங்கள் மற்றும் முக்கிய தகவல்களை பெற வேண்டியிருப்பதால் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி போலீசார் தரப்பில் கோவை மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதி மூன்று நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளித்தார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் நீதிமன்றத்திலிருந்து அழைத்து வந்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தவுள்ளனர். இதனிடையே இந்த வழக்கை தேசிய புலனாய்வு அமைப்புக்கு மாற்றும்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரிந்துரை செய்துள்ளார். கோவையில் கார் சிலிண்டர் வெடித்த வழக்கை என் ஐ ஏ விசாரணைக்கு பரிந்துரைத்த முதல்வர் ஸ்டாலினின் நடவடிக்கைக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்துள்ளார். கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவத்தில் கைதாகியுள்ள அல் உம்மா இயக்க தலைவரின் நெருங்கிய உறவினரின் பின்னணி குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் கைதாகியுள்ள முகமது தல்காவின் தந்தை நவாப்கான் தடை செய்யப்பட்ட அல் உம்மா அமைப்பின் தீவிர உறுப்பினராக இருந்து வந்தவர். கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் அல் உம்மா இயக்க தலைவர் பாட்ஷாவின் சகோதரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையொட்டி முகமது தல்காவின் பின்னணி குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளுக்கு சுதந்திரம் கிடைத்துள்ளதாகவும் கோவை கார் குண்டுவெடிப்பில் மக்கள் தெய்வாதீனமாக காப்பாற்றப்பட்டுள்ளார்கள் என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, புதிய மோட்டார் வாகன சட்டம் லஞ்சத்திற்கு வழிவகுக்கும் என விமர்சித்துள்ளார்.
யாருக்கு சுதந்திரம் கிடைச்சதோ இல்லையோ, இன்னைக்கு சமூக விரோதிகளுக்கு சுதந்திரம் கிடைச்சது. போன மாசம் பூரா பெட்ரோல் குண்டு வெடி, பெட்ரோல் குண்டு வெடிச்சா இல்லையா? எங்க பார்த்தாலும் பெட்ரோல் குண்டு வெடி. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய கார் குண்டு வெடி. கார் மட்டும் போயிருந்ததுன்னா அன்னைக்கு தெய்வாதீனமாக மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. இல்லைன்னா தீபாவளி அன்னைக்கு ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குமா இல்லையா? என்ன சட்ட ஒழுங்கு நீங்க காப்பாத்துறீங்க? போக்குவரத்து காவலர்கள் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. ஒரு அரசாங்கம் இது மாதிரி போட்டா இன்னைக்கு இது லஞ்சத்துக்கு லஞ்சத்துக்கு இடம் கொடுக்குதா இல்லையா? இது மாதிரி அபராதம் விதித்தா என்ன ஆகுது? இது ஊழலுக்கு வழிவகுக்கல, லஞ்சத்துக்கு வழிவகுக்கக்கூடியது.
முன்னூற்று அறுபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் நந்தனத்தில் கட்டப்பட்டுள்ள சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் புதிய தலைமை அலுவலகமான சி எம் ஆர் எல் பவனின் இன்று திறப்பு விழா காண்கிறது. மாலை நடைபெறவுள்ள நிகழ்வில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்று சி எம் ஆர் எல் பவனை திறந்து வைக்கிறார். நிகழ்ச்சியில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி மற்றும் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர்.
திமுக இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்திய நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசை கண்டித்து பாஜக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. கடலூரில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்கிறார். திமுகவினர் நடத்தும் பல தனியார் பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக இந்தி மொழி பயிற்றுவிக்கப்படுவதாகவும் தமிழக அரசு தமிழ் மொழியை காக்க போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியும் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் குஜராத் சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. குஜராத் சட்டசபை தேர்தலுக்கான முதற்கட்ட மத்திய தேர்தல் குழு கூட்டம் டெல்லி காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி மற்றும் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே பொறுப்பேற்ற நிலையில் காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினர்கள் தங்களது ராஜினாமா கடிதத்தை தலைவரிடம் சமர்ப்பித்தனர். புதிய நிர்வாகிகளை கார்கே நியமிக்க ஏதுவாக அனைத்து நிர்வாகிகளும் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். இந்நிலையில் புதிய உறுப்பினர்கள் தேர்வாகும் வரை புதிய குழு ஒன்று காங்கிரஸ் கட்சி தரப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் சோனியா காந்தி உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு பேர் உள்ளனர். கேரள மாநிலம் ஆலப்புழாவில் வாத்துக்கள் கூட்டமாக இறந்த நிலையில் அங்கு நடத்தப்பட்ட ஆய்வில் பறவை காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரிபாட் வசுதானம் பாடசேகரத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வாத்து கூட்டம் கூட்டமாக இறந்தன. இதனைத் தொடர்ந்து இறந்த வாத்துக்களின் இரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்டு போபாலில் உள்ள ஆய்வகத்தில் பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் அவைகளுக்கு பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவரை அந்த பகுதியில் இரண்டாயிரம் வாத்துக்கள் இறந்துள்ளன. இதனால் நோய் உறுதி செய்யப்பட்ட பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பறவைகளை கொல்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த சிறப்பு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுப்படி தேவர் தங்க கவசம் வருவாய்த்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து காவல்துறை பாதுகாப்புடன் பசும்பொன்னில் தேவருக்கு தங்க கவசம் சாத்தப்பட்டது. மதுரை அண்ணாநகர் பகுதியில் உள்ள பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த தங்க கவசத்தை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மதுரை மாவட்ட வருவாய் அலுவலர் சக்திவேல் மற்றும் தேவர் நினைவிட பொறுப்பாளர் காந்தி மீனாள் ஆகியோரிடம் வங்கி மேலாளர் ஒப்படைத்தார். இதனையடுத்து பதிமூன்று புள்ளி ஐந்து கிலோ எடையுள்ள தங்க கவசமானது மதுரை, ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறையினரின் பலத்த பாதுகாப்புடன் வருவாய்த்துறையினரின் முன்னிலையில் எடுத்துச் செல்லப்பட்டது. பின்னர் தங்கக் கவசத்தை நினைவிட பொறுப்பாளர் தேவர் சிலைக்கு அணிவித்தார். இதனையடுத்து நினைவிடத்தில் பூஜைகள் செய்யப்பட்டு ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. வரும் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவிற்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தென்மண்டல ஐ ஜி அஸ்ரா கர்க் தெரிவித்துள்ளார்.
முப்பதாம் தேதி வரக்கூடிய தேவர் ஜெயந்திக்காக டீட்டெயில்டு பந்தோபஸ்த் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஒரு அப்ராக்சிமேட்லி பத்தாயிரம் policemen and police women different ranks வராங்க. ஹையர்டு வெஹிக்கிள்ஸில் வரக்கூடாது. ஹையர்டு வெஹிக்கிள்ஸ் ஒரு முக்கியமான பார்ட். ரெண்டாவது, அவங்களோட ஓன் வண்டி இருந்தாலும் ப்ளஸ் அந்த பஸ்ஸு, சில பேர் பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்க, பஸ்ஸில் கூட மேலே ஏறி வரக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி அதுக்கப்புறம் நம்ம, ஏன்னா நிறைய இடத்துல உங்களுக்கு தெரியும் வீடியோ கேமரா வச்சுருக்கோம், எல்லா முக்கியமான பாயிண்டில் வீடியோ ரெக்கார்டிங் இருக்கும். அந்த வீடியோ ரெக்கார்டிங் வச்சு அந்த வண்டிகள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே மேலே ஏறி வரக்கூடிய மக்களுடைய வீடியோகிராஃப், ஃபோட்டோகிராஃப்ஸ் நாங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன லீகல் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கு நாங்கள் எடுப்போம். அஞ்சு ஐ அஞ்சு டிஐஜிஸ் இருக்காங்க, ஒரு ஒரு சுமார் ஒரு முப்பது முப்பது எஸ்பிஸ் இருக்காங்க.
வெளிநாடுகளில் சாதி பிரச்சினை இல்லை என்றும் இங்குதான் தெருவுக்கு தெரு சாதி பிரச்சினை, ஊருக்கு ஊர் மத பிரச்சினை இருக்கிறது என்றும் அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார்.
நான் உலகத்தின் பல பகுதிகளுக்கு சென்றிருக்கிறேன். செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பை நான் பார்ப்பதுண்டு, அங்கு இருக்கக்கூடிய மக்களோடு பேசுவதுண்டு, அங்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை தெரிந்து கொள்வதுண்டு. ஆனால் நான் சென்ற இடங்களெல்லாம் பார்த்திருக்கின்றேன், ஜாதி என்ற ஒரு கட்டமைப்பை நான் பார்த்ததில்லை. எப்படி இந்த ஜாதி அமைப்பு இந்திய துணைக்கண்டத்தில் வந்தது? அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இன்றைக்கு தெருவுக்கு தெரு ஜாதி பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஊருக்கு ஊர் மத பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி விழாவில் தேரோட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் சேகர்பாபு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி திருவிழா கோலாகலமாக யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. விழாவின் இரண்டாவது நாளில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இந்நிலையில் கோயிலுக்கு வருகை தந்த அமைச்சர் சேகர்பாபு பக்தர்கள் தங்கியிருக்கும் கொட்டகைகளுக்கு நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களிடம் அடிப்படை தேவைகள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து தேரோட்ட நிகழ்வில் பங்கேற்ற அமைச்சர் சேகர்பாபு தங்கத்தேரினை பக்தர்களுடன் சேர்ந்து வடம் பிடித்து இழுத்து வழிபட்டார். யுக்ரைனுக்கு எதிரான போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜெரி ஷோய்குடன் அவர் தொலைபேசி வாயிலாக உரையாடினார். அப்போது இரு நாடுகளிடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு யுக்ரைனில் மோசமடைந்து வரும் நிலைமை குறித்து விவாதிக்கப்பட்டது. அழிவை ஏற்படுத்தும் குண்டுகள் மூலம் யுக்ரைன் ஆத்திரமூட்டும் செயல்களில் ஈடுபடுவதாக செர்ஜி ஷோய்க் ராஜ்நாத் சிங்கிடம் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் ராஜ்நாத் சிங் அணு அல்லது கதிரியக்க ஆயுதங்களை பிரயோகிப்பது மனிதகுல கோட்பாடுகளுக்கு எதிரானது என்பதால் யுக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என ஜெரி ஷோய்க்கிடம் வலியுறுத்தியுள்ளார்.
யுக்ரைனில் அணு ஆயுத போர் உருவாகும் அபாயம் எழுந்துள்ள நிலையில் ரஷ்ய படைகள் ஒத்திகையை தொடங்கியுள்ளது. இது பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியில் யுக்ரைன் படைகள் அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் அதற்கு தக்க பதிலடி தரும் வகையில் ரஷ்ய சிறப்பு படைகள் பயிற்சியை தொடங்கின. நவீன ஏவுகணையை செலுத்தி ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றன. அணுசக்தி திறன் கொண்ட படைகளின் இந்த ஒத்திகையை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வு செய்தார். தரைக்கடல் மற்றும் வான் பாதுகாப்பு மற்றும் தடுப்பு படைகள் பயிற்சியில் ஈடுபட்டதாகவும் பாலிஸ்டிக் மற்றும் கப்பல் ஏவுகணைகள் பரிசோதனை செய்யப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இங்கிலாந்து நாட்டின் பிரதமராக ரிஷி சுனக் பதவியேற்ற நிலையில் அதனால் ஏற்பட்ட தாக்கங்கள் குறித்தும் அவரது பதவியேற்பினை தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் குறித்தும் நமது லண்டன் செய்தியாளர் அகானா ராஜேஷ் தரும் கூடுதல் தகவல்கள் இவை.
இங்கிலாந்தின் பிரதமராக ரிஷி சுனக் பதவியேற்றதை தொடர்ந்து குறைந்திருந்த பவுண்டின் மதிப்பு மீண்டும் உயரத் தொடங்கியிருக்கின்றது. லிஸ்ட்ரஸின் மினி பட்ஜெட்டிற்கு முன்னால் இருந்த மதிப்பினை பவுண்ட் மீண்டும் எட்டி பிடித்திருக்கின்றது. இதனால் அமெரிக்க டாலரினை கொண்டு கட்டணம் செலுத்தி இறக்குமதி செய்யப்படும் பெட்ரோல் போன்ற பொருட்களின் விலை தற்பொழுது யூகேவில் குறைந்து காணப்படுகின்றது. இது உலக சந்தையில் ரிஷி சுனக் மீது இருக்கும் நம்பிக்கையை குறிக்கின்றது. முதன்முறையாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் கேள்விகளை எதிர்கொண்ட ரிஷி சுனக் அமைதியாகவும் தெளிவாகவும் பதில்களை வழங்கியதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. அதே நேரத்தில் கான்சர்வேட்டிவ் கட்சியின் உறுப்பினர்கள் எதிர்பார்த்தது போலவே அவர்களது கட்சியினை ஒருங்கிணைக்கும் வகையில் ரிஷி சுனக்கின் அமைச்சரவை உருவாகியுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் சில தினங்களுக்கு முன்பாக அரசாங்கம் தொடர்பான ஆவணங்களின் பாதுகாப்பு மீறல்களின் காரணமாக பதவியிலிருந்து விலகிய சுயல்லா பிராவர்மானை மீண்டும் உள்துறை செயலாளராக பதவியில் அமர்த்தியிருப்பது ஒரு சில சர்ச்சைகளை கிளப்பியிருக்கின்றது.
முதலாம் ஆண்டு தமிழ்நாடு கிரிக்கெட் லீக் தொடர் வரும் முப்பதாம் தேதி சேலத்தில் தொடங்குகிறது. கிராமப்புற இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில் Salem M P S R Parthiban ஏற்பாட்டில் இந்த தொடர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் நூற்று அறுபது இளைஞர்களை தேர்ந்தெடுத்து எட்டு அணிகளுடன் இந்த தொடர் நடைபெறவுள்ளது. வரும் முப்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த தொடரை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைக்கிறார். தொடரை வெல்லும் அணிக்கு மூன்று லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படவுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் டுவெல் சுற்றில் இன்று மூன்று போட்டிகள் நடைபெறவுள்ளன. சிட்னியில் நடைபெறும் போட்டியில் தென்னாப்பிரிக்காவும் வங்கதேசமும் மோதுகின்றன. இதேபோல நண்பகல் நடைபெறும் போட்டியில் இந்தியா நெதர்லாந்துடன் மோதுகிறது. பெர்த்தில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் பாகிஸ்தானும் ஜிம்பாப்வேவும் மோதுகின்றன. இந்த போட்டி இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியலை ஆய்வு செய்து கண்காணிக்க பத்து மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமனம். இந்திய தேர்தல் ஆணையம் அதிரடி. கார் சிலிண்டர் வெடித்த விவகாரம் தொடர்பாக அனைத்து ஜமாத் தலைவர்களுடன் கோவை மாவட்ட ஆட்சியர் கருத்து கேட்பு. கோவையை பாதுகாக்க வலியுறுத்தி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி முழு அடைக்கு பாஜக அழைப்பு.
கழிவுநீர் தொட்டியில் மனிதர்களை இறக்கினால் சிறை. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எச்சரிக்கை. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் முதல் கூட்டம். குஜராத் சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கந்தசஷ்டி விழா கோலாகலம். தேரை வடம் பிடித்து இழுத்தார் அமைச்சர் சேகர்பாபு. யுக்ரைன் போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என ரஷ்யாவிடம் இந்தியா வலியுறுத்தல். அணு ஆயுத போர் ஒத்திகையை தொடங்கிய ரஷ்ய படைகள். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நெதர்லாந்து அணியுடன் இந்தியா இன்று மோதல். குரூப் டூ பிரிவின் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திலிருக்கும் இந்திய அணி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.